உலகெங்கிலும் வாழும் Roja Tamil TV நேயர்களே, சார் வணக்கம்.
வணக்கம். மழை பிரச்சனை வரப்போகுது. அது திரும்ப ஆந்திரா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. திரும்ப அங்கே மழை இந்த ஒரு வாரத்தில் இன்னும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் அது தொடர்ச்சியாக கேரளாலேயும் வரும். கேரளா பார்டர், தமிழ்நாடு பார்டர் ஒட்டிய இடத்துல சில மழைகள் ஏற்படும். இது இல்லாமல் நமக்கு வந்து மதுரை, அது இல்லாமல் இது திருச்சி, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கரூர், இல்லைன்னா சேலம், இல்லைன்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய குன்னூர், இந்த பக்கம் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், இது வயநாடு, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்னா சில மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய ரொம்ப டூரிசம் பண்ணிக்காதீங்க. தேவையான அளவுக்கு போங்க. வானிலை ஆராய்ச்சி சொன்னாங்கன்னா அதுக்கான வழிகள் வேணாம். என்ன சொல்லி அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுத்திக்கிறது நமக்கு நல்லது. அதே நேரத்தில் இப்போ பெரிய அந்த மழை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த வாரம். அது இல்லாமல் இந்த மாதம் முழுதுமே விட்டு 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 மழைகள் இருந்துக்கினே இருக்குன்றதை சொல்லலாம். ஒரு வெள்ளை நாட்டில் மிகப்பெரிய மழை இருக்குது. ஆறு போல் ஓடும். ஆறு போல் ஓடக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். வெள்ளம் பீரச்சு ஓடும். இமயமலையோட வடக்கு புறத்தில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட போகுது. எல்லை பாதுகாப்பு திரும்ப ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு அரசியல், இன்னொரு ஒருத்தருக்கு பிரச்சனை ஆக போகுது. அந்த பிரச்சனை வரக்கூடிய நிலையில் திரும்ப நடிகருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். இன்னொன்று ஒரு நடிகருக்கு ஒரு பிரச்சனை வரதை பார்க்க போகிறோம். வட மாநிலத்தை ஒரு நடிகர் தேவையில்லாத வார்த்தை விட்டு அவரு ஒரு பிரச்சனையாவார். அங்கே வந்து அரசியல் குழப்பமும் ஏற்படும். அந்த நார்த்லேயும் ஒரு பெரிய அரசியல் குழப்பம் ஏற்படும். மக்கள் ஆர்ப்பாட்டம் எடுப்பாங்க. எதிர்பார்க்காத ஆர்ப்பாட்டம் நடக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய மந்திரி ஒரு பெரிய குழப்பமாயிடுவார். அவர் ஒரு பெரிய பிரச்சனையாவார். அரசியல் அமைப்பில் இந்த மாதம் கடைசியில் வேற வேற அமைப்புகள் கூட்டமை அமைய போகுது. சில மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சக்தி வாய்ந்த வெடி ஒன்று வெடிக்கும் போது அமெரிக்கா வளாகத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். அமெரிக்கா மார்க்கெட் அவுட் ஆயிருக்கு. அமெரிக்காவில் பெரிய ப்ராப்ளம் ஏற்படும், ஷட் டவுன் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன பெரிய ஷட் டவுன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரியே சொல்லியிருக்கார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒன்று ஷேர்ஸில் இறங்கணும், இல்லை கோல்டு இறங்கணும். கோல்டு கொஞ்சம் இறங்கும், திரும்பி ஏறும், திரும்பி அடுத்த வாரம் ஒரு 3 நாளில் இறங்கும், திரும்பி ஏறும். அது இல்லாமல் ஷேர் ஒரு துறையில் கொஞ்சமாக இறங்கி சடனாக விழலாம், இல்லைன்னா அது வேறு வழியாக போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு ஷெடோன் காத்துன்னு இருக்கு.
இந்த 10 நாளில் இந்த பங்கு சந்தை வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். பேலன்ஸ் பண்ணுறவங்களாம் உஷாராக விளையாடுங்க. இந்தியாவோட பங்கு சந்தையும் இறங்கலாம். பெரிய அலிகேஷன் வரப்போது ட்ரம்ப் மேலே, பெரிய அலிகேஷனாக வந்துடும். அவரே ஒரு பிரச்சனை ஆயிடுவார். அந்த ஒரு பிரச்சனை வர்றதை பார்க்க போகிறோம். இவரோட கட்சி ஆளுங்கள் ஒரு குழப்பமாகி எதிர்கட்சிகள் வலுவாகி அந்த எதிர்கட்சிகளோட வழியில் சில ஆளுங்க பேசக்கூடிய நிலைமை ஏற்படும். 2-3 பிரசிடென்ட்லாம் அதை பற்றிலாம் பேச போகிறாங்க. சில நிகழ்வுகள் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் நடக்கிறத பார்க்க போகிறோம். சிக்கிம் ஏன்னா பாம்பேலேருந்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அதில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மிகப்பெரிய வெள்ளம் வரதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத உலக வழியில் மிகப்பெரிய பனி காத்துன்னு இருக்கு. இது வரைக்கும் பார்க்காத பனியை இந்த உலகம் பார்க்கும். ரஷ்யாவில் மக்கள் அப்படியே சுருண்டுடுவாங்க அந்த பனினால். நிறைய ப்ராப்ளங்கள் ஒரு பகுதியை ரஷ்யாவில் பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அதுக்கு மாறாக வெப்பமும் இங்கே அதிகமாக இருக்கும், மழையும் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மாறான வெப்பங்கள் இது வரைக்கும் பாராத மக்கள், அது மூலிமா சில நோய்கள் உருவாகுது. 10லேருந்து 16 வயசு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சில நோய்கள்னால வரலாம். அதுக்கான மருத்துவம், அதோட உணவு வழிகள், உணவில் நல்லா வழி பண்ணுறது நல்லது. ஒரு முக்கிய அதிபர், அதாவது முக்கியமான ஆளாக இருக்கார். அவர் வந்து பிரச்சனையாகி அவர் வீட்டிலேருந்து வெளியே வராத அளவுக்கு கூட பண்ணுவாங்க. அந்த நிலைமை ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான சிலை இல்லை ரோட்டில் இல்லை எங்கன்னா நிற்கிறது ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்கும். அந்த சிலை மெதுவாக ஆடி திரும்ப கீழே விழுறதை பார்க்க போகிறோம். மிகப்பெரிய பில்டிங்காக இருக்கும், அதுவும் அப்படியே ஒரு இதுவாகி விழுறதை பார்க்க போகிறோம். ரெண்டு நாடுகள் கூடும் இடத்துல நடுக்கடலில் ஒரு வால்கனோ, அதாவது எரிமலை, மிகப்பெரிய எரிமலை உருவாகிறத பார்க்க போகிறோம். உலக வங்கி பேங்க், அதில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ரெண்டு கோள் ஒட்டின்னு போகிறதையும் அதில் சந்திரன் இன்னொரு கோளும் நடுப்புற அங்கே வர்றதுனால அந்த கோளோட நிழல் வந்து கருப்பாயிடும். அதனால கொஞ்சம் இருட்டு நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு கடல்லையும் கொந்தளிப்பு வரும். அதுவும் chennai யில் ஒரு சின்ன இடத்துல, ஆனால் பெரிய இது இல்லை. அந்த தண்ணி அப்படியே உள்ளே வர மாதிரியே இருக்கும். கொந்தளிப்பு, அதாவது அலைகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமை ரெண்டு கடல்லையும் ஒரே டைமில் ஏற்படும்.
மேகமூட்டம் அதிகமாகும், கரு மேகமாகக்கூடிய நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சின்ன திரை நடிகை அதோட ஆவேசங்கள் ஒரு சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். இது மூலியமாக ஒரு முக்கியமான நடிகை அவங்களுக்கு பிரச்சனை வரும். எதிர்பார்க்காத முஸ்லீம் நாடோட பிரச்சனை உருவாகி சண்டைகள், இது வரைக்கும் பார்க்காத சண்டையை இப்போ பார்ப்பாங்க. ரொம்ப சண்டைகள் ஏற்படும். ஆனால் அது ஒரு பின்னாடி சமாதானத்துக்கு வரும். ஆனால் ஒரு சண்டை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். லண்டனில் ஒரு சின்ன ஒரு மாநாடுகள் ஏற்படுத்தலாம், அதில் நிறைய மாற்றங்கள் எடுத்துன்னு வரணும் அப்படின்ற ஒரு செயல்கள் ஏற்படும். அதுக்கான வழிமுறைகள் எடுத்துன்னு வருவாங்க. ஐநா கவுன்சிலில் வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு குழப்பம் ஏற்பட போகுது, அதுவும் ஒரு பிரச்சனையாகும். நாட்டாவும் ஒரு பிரச்சனை, அதாவது யூரோப்பியன் கண்ட்ரியும் ஒரு பிரச்சனையை உருவாகி அவங்களும் சில சண்டைகள் ஒரு குறிப்பிட்ட குழப்பத்தை ஏற்படுத்திக்க போகுது. மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நவம்பர் வரைக்கும் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
இன்றைக்கு வந்து இந்த கரூர் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக போய் இன்னமும் போய்கிட்டே இருக்குது. இந்த கரூர் பிரச்சனையால் அந்த இடத்துக்கு பிரச்சாரம் பண்ண போன அந்த கட்சியினுடைய தலைவர் கைது செய்யப்படுவாரா? ஏன்னா அந்த தலைவர் மேலே வந்து வழக்கு இல்லை, தலைவருக்கு கீழே இருக்கிற மற்றவர்கள் மேலெல்லாம் வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. இதனால் இந்த இறப்பின் காரணமாக, கரூர் 41 பேர் இறப்பின் காரணமாக அந்த கட்சியினுடைய தலைவர் கைது செய்யப்படுவார்.
ஆர்ப்பாட்டம் இருக்குது, இன்னொரு 10 நாள் பொறுங்க, வழி தெரியும்.
இந்த கட்சியினுடைய தலைவர் வந்து நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, அந்த நடிகர் விஜய் வந்து வேற ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டு சேர்ந்தாதான் அவர் வந்து ஆட்சியை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுபோல் அதை வச்சு பார்க்கும்போது அவர் வேற ஒரு கட்சியோட நெருங்கி போகிற மாதிரி தெரியுது. அந்த கட்சிக்காரர்களும் அந்த எதிர்கட்சிக்காரர்களும் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. இதனால் அவர் தனியான இப்போ மீட்டிங்லெல்லாம் பேசினார், மக்களை சந்திக்கும் போதெல்லாம் சொன்னார், எல்லா கட்சியும் அவர் சாடினார், அனைத்து எதிர்கட்சிகளையும் அவர் சாடினார், திமுகவுக்கு ஓட்டு போடுறது பிஜேபிக்கு ஓட்டு போடுற மாதிரி தாங்கெல்லாம் பேசினார். ஆனால் இன்றைய அந்த கரூரில் 41 பேர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய சூழ்நிலை மாறுற மாதிரி தெரியுது. அவர் கூட்டு கண்டிப்பாக சேர்ந்தார் போல தெரியுது. அப்படி கூட்டு சேர்வாரா அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக ஒரு கட்சியில் கூட்டு சேர்ந்து, ஆனால் இப்போது வழக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம், சின்ன சின்ன குழப்பங்கள், சில பிரச்சனைகள் ஏற்படும். அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு வழி பண்ணும். அதுக்கப்புறமா அந்த கூட்டோடு சேர்ந்து வலுவாகக்கூடிய நிலைமை ஏற்படும்.
அதான் சார், அதுதான் சார் என்ன சொல்ல வந்தேன்னா, அவருக்கு இப்போ இந்த வழக்கு பிரச்சனைகள்லாம் இருக்கிறதால அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அவருக்கு ஏதோ சப்போர்ட்டு தேவைப்படும். அந்த சப்போர்ட்டுக்காக அவர் பிஜேபியோட கூட்டு போக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேஷியங்கள் அங்கங்கே நான் உலாவிக்கிட்டு இருக்கு. அது உண்மையாகுமா என்னன்னு உங்ககிட்ட கேட்குறேன்.
அந்தளவுக்கு இல்லை, ஆனால் இவர் ஃபேஸ் பண்ணுவார். அதை ஃபேஸ் பண்ணி அதுக்கான வழி வருவார். அப்புறமா தான் அவர் செயலில் வரும். இப்போ அவருடைய நிலையெல்லாம் தனித்து இருக்குது அப்படின்றார்.
இப்போதைக்கு தனித்து இருக்கு. இந்த பிரச்சனையால் அவங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுதுன்றாங்க. அவங்களோட சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களோட இவர் கூட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடிலாம் இவர் அந்த கட்சியும் எதிர்த்துக்கிட்டு தான் இருந்தார், பிஜேபியும். அதுதான் இப்போ வந்து எல்லாரும் வந்து அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே வந்து இவர் வந்து கூட்டு போகிறதுக்கு, கூட்டு சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன ஆகுன்னு கேட்குறேன்.
ஆனால் அதான் இப்போ அவர் மனநல தனித்து இருக்குது அப்படின்றார்.
ஓ, சரி சரி சார். இப்போ இந்த மாதிரி ஒரு மாபெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்துட்டுது நாட்டில். இது வந்து பல கட்சிகளுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதனால் வர தேர்தலில் அந்த விஜய் கட்சி, நடிகர் கட்சி தேர்தலில் நின்று அவர் ஆட்சி பிடிப்பாரா, ஆட்சிக்கு வர முடியுமா, இல்லை தேர்தல் அரசியல்லே அவர் இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், சில குழப்பங்கள் ஏற்படுது, ஒரு பிரச்சனை வரும், அதுலேருந்து மீண்டு அவர் வரணும். அதை மீண்டு வந்தார்னா வழி வரும். அந்த பிரச்சனை வந்திருக்கு, அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கான வழிமுறைகள் மீண்டு வந்து திரும்பி அரசியலில் வழி பண்ணுவார்.
ஸோ இப்படி தமிழ்நாடு அரசியல் போயிட்டுருக்குது சார். அதே நேரத்தில் ட்ரம்ப் வந்து சீனாவில் போய் பீன்ஸு வந்து அவங்க வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்றதால விவசாயிகளை காப்பாற்றுறதுக்காக சீன அதிபரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது பீன்ஸுக்காக பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரா, இல்லை சீனா இந்தியாவோட நெருங்கி வந்துட்டு இருக்கிறத கண்டு பயந்து அவர் நட்பு வைத்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிரான செயல்களில் இறங்கிடுவாரோ என்னவோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. அது எப்படி சார் போகும், என்ன ஆகும்?
கண்டிப்பாக பலன் கொடுக்காது. நட்புறுதி, சீனாவோட நட்புறுதி நமக்கு நல்லா இருக்குது. இவங்களோட பலம் வந்து ஒன்றும் பெருசாக இருக்காது. சும்மா ஒரு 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 இதுக்கு தான் போகிறத தவிர அவரோட பலன் வந்து எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
ஆமாம் சார். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீனா வந்து இப்போ நம்ம மெட்ரோ ட்ரெயின் மற்ற மலையை குடஞ்சி நம்ம சாலை அமைக்கும் போதெல்லாம் அந்த டனல், அந்த இது எந்திரம் இருக்குது பாருங்க, மலையை குடைந்து போகிறது, பூமிக்கு அடியில் குடையிற அந்த ரவுண்டு அந்த எந்திரம் வந்து சின்ன எந்திரம் தான் நமக்கு வந்து சைனா கொடுத்துட்டு இருந்தது.
ம்
அதன் மூலம் வந்து ஒரு 2 வழி பாதை மட்டும்தான் அமைக்க முடியுங்கிற மாதிரி இருந்தது. இப்போ அந்த சைனாவில் வந்து 4 வழி பாதை அமைக்கக்கூடிய அந்த டனல் பேரல், அந்த வட்டமான அந்த துளை போடக்கூடிய அந்த மிஷின் வந்து அவங்கக்கிட்ட கண்டுபிடிச்சி வச்சு அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம்
அந்த மிஷினையே இப்போ வந்து இங்கே இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகிட்டு இருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
விலைக்கு கூட விற்காம இருந்தவங்க இப்போ விலைக்கு விற்க அவங்க தயாராக இருக்காங்க. உலகத்தில் யாருக்குமே அதை கொடுக்காம இருந்தாங்க, இப்போ இந்தியாவுக்கு கொடுக்க அவங்க தயாராக இருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவங்களோட பேசி அந்த பேச்சுவார்த்தை மூலம் அவங்கள வந்து இது எல்லாத்துக்கும் சரி பண்ணி இந்தியாவோட நட்பு கொண்டு வந்திருக்காரு.
சரி பண்ணிக்க.
இதனால் நமக்கும் சைனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கமான நட்பு வரும் போல தெரியுது. இதை கண்டு அமெரிக்கா நமக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுமா என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
நமக்கு இது பண்ணாதது அமெரிக்கா வந்து ஒரு இதுவாக பண்ணாது. ஆனால் சீனாவை கொஞ்சம் மிரட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத சொல்கிறாங்க.
இப்போ அடுத்த ஒரு மாதத்தில் வந்து ரஷ்ய அதிபர் நம்முடைய இந்தியாவுக்கு வந்து நம்ம பிரதமரை சந்திக்க போகிறார் சார். இது ஒரு மிகப்பெரிய இந்த பரபரப்பான உலகில் வந்து அங்கங்கே போர் அது இது எல்லாம் நடந்து பொருளாதாரம் எல்லாம் சரியிற மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் அவர் வந்து நம்ம பிரதமரை சந்திக்க வராரு. இதனால் நம்முடைய நாட்டுக்கு வளர்ச்சி ஏற்படுமா, மற்ற அந்நிய நாடுகள் இதை கண்டு பொறாமைப்படுமா என்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
பெரிய அளவில் வளர்ச்சி வரும், பெரிய அளவில் வழி வரும், நிறைய பிஸ்னஸ், நிறைய தொழில்கள் வளர்ச்சி உற்பத்தி ஆகிடும். அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது.
சார், இந்த பொருளாதார வளர்ச்சி இந்த ட்ரம்புனுடைய நடவடிக்கைகளால் இந்தியாவில் உயர்றதுக்கு தடுக்கிற மாதிரி தெரியுதா, இல்லை உயருமா?
தடுக்க முடியாது, நம்ம வேறு வழியாக வேந்துன்னு இருக்கோம். வேறு செயல்பாடே நடக்க போகுது இந்தியாவில் பாருங்கள்.
சார், அதே போல் ஒரு தனியார் புள்ளி விவரம் வந்து என்ன சொல்லுதுன்னா, வறுமையால் நம்ம இந்தியாவில் அதிகமாக இறக்கக்கூடியவர்கள் வந்து கேரளாவில் இருக்காங்க. அதே போல் தமிழ்நாடு அதில் 4வது இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த புள்ளி விவரம் சொல்லியிருக்கு சார். இந்த மாதிரி இந்தியாவில் வறுமைகள் இருக்குங்கிறத அந்த புள்ளி விவரம் காட்டியிருக்கு. இந்த வறுமையெல்லாம் எப்போ ஒழியும், இந்த வறுமை விரைவில் தீருமா என்ன அப்படிங்கிறது சொல்லுது சார்.
இனிமேட்டு தீராது. 2028 தான் ஓரளவுக்கு மாற்றங்கள் வரும். இருந்தாலும் இது அதிகமாகும். ஏன்னா போகிற கோல்டு ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விலைவாசிகள் ஏறுற மாதிரியே தான் இருக்குது. அதனால் மக்கள் உழைப்பு கவனம் செலுத்தினா நல்லா ஆகிடும்னு சொல்கிறார். உணவு வழிகள் நிறைய உற்பத்தி, உணவு வழிகள் திறன் பண்ணணும். உற்பத்திகள் நிறைய பண்ணால் இந்த நாட்டோட பெருமைகள், இந்த நாட்டோட வளர்ச்சிகள் இருக்குது.
ம்.
சார், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து தற்கொலை மரணங்கள், மாணவர்களிடையே அதிக தற்கொலை மரணங்கள் நம்முடைய நாட்டில் நிறைய நடந்துட்டு இருக்கிறதாகவும் அந்த புள்ளி விவரம் தெரிவிக்குது சார். இந்த தற்கொலை மரணங்கள் வந்து இனி போக போக குறையுமா? அதுக்கான வழிகள் வந்து வருமா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
அது குறையத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இடத்துல நிறைய விமர்சனங்கள், நிறைய வழிகள், நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லி பேசுறது இதெல்லாம் இருந்தால் மக்கள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படின்னா மனநிலை, ஆமாம், மனநிலைகள் மாறி மனநிலைகள் செயலாக்க சொல்ல மன வலிமைகள் இழந்துடுறாங்க.
அதுவும் குறிப்பாக மாணவர்கள் தான் தற்கொலை அதிகமாக பண்ணிக்கிறாங்க.
அதனால தான் யோகா, மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் பண்ண சொல்ல மன வலிமைகள் வரும். ஆலயங்கள்லாம் போகிறதுக்குன்னா மன வலிமைகள், அடுத்த ஸ்டெப்புக்கு போகிற அடுத்த வழி பண்ண முடியும்னு சொல்லக்கூடிய காரியங்கள் நமக்கு வழியாக அதை எடுத்து போடணும். இல்லைன்னு அப்படி இல்லை அப்படி இந்த மக்கள் இந்த மாதிரி அதை தோல்வி நிலையை பார்க்குறப்போ மனசு இதுவாக தான் செய்யும். இருந்தாலும் மக்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த பிரச்சனை வந்து விடுபடலாம்.
ஓகே சார். ரொம்ப இந்த தங்கம் இன்றைக்கி வந்து விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சார். இது வந்து இனிமேல் எப்படி இருக்கும்? தங்கம் விலை குறையுமா ஏறுமா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார். தங்கம் வெள்ளி இந்த விலை எப்படி நிலவரம்?
நாளைக்கு கொஞ்சம் குறையும், திங்கள் செவ்வாயில் இன்னும் கொஞ்சம் குறையும். ஆனால் 2 நாள் தான். ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப கோல்டு தங்கெல்லாம் ஏறதான் போகுது. இன்னும் அங்கே போர் பதட்டங்கள் இருக்கிறதுனால இதை நிறுத்த முடியாது.
ஸோ போர் பதட்டத்தால் தான் இந்த விலையேற்றங்கள் நடக்குதா சார்?
போர் பதட்டம் ஒரு பெரிய நாட்டோட அவங்களோட வர்த்தகங்கள், அதில் பிரச்சனை ஆக சொல்ல இதெல்லாம் ஆகும்.
இந்த ஷேர் மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கும் சார்?
ஸ்டேபிள் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், அமெரிக்காவில் விழுன்னு விழுந்திருக்கு. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
ம்
ஸோ இந்த வாரம் கொஞ்சம் இறங்கலாம், நாளைக்கு நாளைக்குள்ளே விழுந்து திரும்ப விழும், அது ரூபா ஏறும்.
ம்
ஆனால் நவம்பரில் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பிப்ரவரி மாதம்தான் இதுக்கான வழிகள்.
ம் ரொம்ப மகிழ்ச்சி சார். பல விஷயங்களை வந்து அதுக்கான தெளிவுகளை, அதுக்கான தீர்வுகளை அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடம் மூலம் தெரிவிச்சிருக்கீங்க. அது எல்லாருக்கும் பயன்படும்னு நினைக்கிறேன் சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். Roja TV நேயர்களும் கோடாடு கோடி செல்லும் இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil TV யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.